ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை 24. இப்போது வந்திருக்கும் பரமாத்மா எப்போது பரந்தாமத்தில் வசிப்பார்? அனைத்து ஆத்மாக்களையும் பரந்தாமத்திற்கு அழைத்துச் செல்லும் காரியம் முடிந்த பிறகு. தினம்தோறும் மகா வாக்கியம் கற்பிக்கிறோம். எதற்காக? தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாவதற்காக. சிவத்தந்தை வராவிட்டால் எது வராது? சிருஷ்டி சக்கரம் சுற்றாது. கலியுகத்தில் இருந்து சத்யுகம் வராது. சந்நியாசிகள் கூட இதை தெரிந்திருந்தால் என்ன செய்வார்கள்? பகவான் அபுமலையில் வந்துவிட்டார் என தெரிந்திருந்தால் ஓடோடி வருவார்கள். சொர்க்கத்தில் இருக்கும் போதும் நரகத்தில் இருக்கும் போதும் இதனுடைய பெயர் எதுவாக மாறுகிறது? சொர்க்கத்தில் இருக்கும் போது பாரதம் என்றும் நரகத்தில் இருக்கும் போது இந்துஸ்தான் என்றும் மாறுகிறது. பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் பகவான் மன்னிப்பார் என கேட்கிறார்கள். ஞானிகள் யோக பலத்தின் மூலம் தன்னை மன்னித்துக் கொள்கிறார்கள். நினைவின் மூலம் தூய்மை, ஞானத்தின் மூலம் வருமானம் கிடைக்கிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
மனிதர்கள் அசுர சம்பிரதாயத்தினர், நீங்கள் பிராமண சம்பிரதாயத்தினர்கள். தெய்வீக சம்பிரதாயத்தினர்களாக ஆவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.